அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மே 31ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்ரோன் நகரில் எங்களுடைய யாழ் நூலக எரிப்பை நினைவு கூர்ந்து இளையோர்கள் இணைந்து ஒரு நிகழ்வு நடத்தி கொண்டிருக்கிறோம். நூலகத்தில் நாங்கள் எத்தனை நூல்களை இழந்தோம் என்பது எங்களுக்கு கணக்கு இல்லை. ஆனால் இழந்த நூல்களை மீட்டெடுப்போம் என்ற ஒரு நோக்கத்தோட இன்றைக்கு புத்தக கண்காட்சியோடு தான் இந்த நிகழ்வு நடக்குது. மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. மெல்ல மெல்லமாக மக்கள் வந்து பார்வையிட்டு செல்லுகிறார்கள். அதிகமாக பெண்கள் இந்த நிகழ்வில் தங்களுடைய நூலகம் சார்ந்த ஓவியங்களையும் தாங்கள் எழுதிய நூல்களையும் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கணும். ஈழத்து பெண்மணிகள் நிறைய பேர் இதில் கலந்து கொண்டிருக்கணும். ஈழத்து Tamil குழந்தைகள், புலம்பெயர் நாட்டில் பிறந்தவர்கள் எல்லாம் இதில் இணைந்து நடத்தி கொண்டிருக்கணும். வாங்க அந்த நிகழ்வுக்குள்ள போவோம். இது யாழ் நூலகம், Bibliothèque de Jaffna, யாழ் நூலகம். அது சார்ந்த விடயங்கள், அது பிறந்த காலகட்டம், யாரால அது உருவாக்கப்பட்டது, செல்லப்பா அவர்களால நூல்களை கொண்டு வந்து என்னோட உருவாக்கப்பட்டது என்ற விவரங்கள் எல்லாம் பிரெஞ்சு மொழியில கொடுத்திருக்கிறான். அகழாராய்ச்சியில் கண்டெடுத்த கோட்டை அல்ல யாழ் நூலகம். அதாவது அகழாய்வுல நோமலா ஒரு அரசாங்கத்தின் கோட்டைகள் கோவில்கள்லாம் கண்டெடுக்கப்படும். ஆனா யாழ்ப்பாணத்துல நூலகம் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த அளவுக்கு ஈழம் எந்த அளவு கல்வியில சிறந்திருக்குது என்றதை அறியக்கூடியதா இருக்குது. நூலகத்துக்கு உட்பகுதி. வணக்கம் அருள்மொழி அண்ணா.
வணக்கம்.
எங்கள் நிறைய கலை நிகழ்வுல எப்பவும் சந்திச்சு கொள்றோம் நாங்கள். ஆனா இன்றைக்கு ஒரு நிகழ்வு ஒரு தமிழருக்கு ஆழமான ஒரு பாதிப்பையும் ஒரு என்றும் மறக்க முடியாத ஒரு வடுவையும் கொடுத்த நிகழ்வு. இந்த நிகழ்வுல உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி என்று சொன்னாலும் ஒரு துன்பத்தோட தான் அந்த நிகழ்வுல சந்திச்சு கொள்றோம் என்றும் சொல்லலாம். இந்த நிகழ்வு சார்ந்து உங்களுடைய எண்ண ஓட்டங்களை பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
நிச்சயமாக இது முதல்ல இளையோர் அமைப்புக்கு நான் வாழ்த்த சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏறக்குறைய 2 வருஷத்துக்கு முதலும் இந்த நூலகம் ஒன்று திறக்க வேணும் பிரான்ஸ்ல என்ற கதை என்னட்ட கதைப்பட்டது. அப்போ அதுக்கு நான் சொன்னேன், நிறைய முடிந்தளவு ஒத்துழைப்பு தாரேன், என்னட்ட கொஞ்சம் புத்தகங்கள் கிடக்கு தெரிஞ்ச நான் வாங்கி தாரேன் செய்யுங்கொண்டு சொல்லி. ஆனால் அது இளையோர் அமைப்பு இல்லை, இளையோர் அமைப்போட சேர்ந்த தம்பி மாதிரி தான் கதைச்சிருந்தது. இப்போ அவங்க நிற்கிறார். ஆனால் இன்றைக்கு இளையோர் அமைப்பு இந்த முயற்சி எடுத்திருக்கின்றது முதல் தரமாக இது பாராட்டுகள். நான் நினைக்கிறேன் ஐரோப்பாவிலேயே ஒரு Tamil நூலகம் ஒன்று வாரது இதுதான் முதலாவதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு நாட்டில் இல்லை, லண்டனில் கூட இல்லை Tamil நூலகம் என்று வேறு வேறு இருக்கின்றது. ஆனால் வேறு நூலகங்களில் Tamil நூலகம் நூல்கள் இருக்கின்றது.
Tamil நூல்கள் இருக்கின்றன,
பிரான்ஸ்லேயும் ரம்புத்துல நிறைய இருக்கிறது. பொம்பிடூவில் போனாலும் அங்கேயும் இருக்கின்றது. பிரான்சுவா மித்ரோன் லைப்ரரியில் போனாலும் அங்கேயும் இருக்கின்றது. ஆனால் இது தனியே எங்களுடைய வரலாறுகளை மையப்படுத்தி வைக்கப் போகின்ற இந்த நூலகத்துக்கு மேல் நாங்கள் முடிந்தளவு எங்களால் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த நூலக எரிப்பு என்பது இன்றைக்கு 44 வருஷத்தை இரவு 12 மணி எட்ட போகுது. 1ஆம் தேதி ஜூன் மாதம் நாங்கள் கண் விழிச்சு எழும்பேக்க அப்போ இப்படியான ஊடகங்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் ஏதோ வழியெல்லாம் அந்த செய்தி காற்றில் தீயா பரவி இருந்தது.
காலம் கிட்டத்தட்ட 9-10 மணிக்கு நான் இருப்பது சுழிபுரம். அந்த நேரத்தில் சுழிபுரத்தில் இருந்தேன்னா யாழ்ப்பாணத்திலிருந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தூரம். ஆனால் இந்த நூலகம் எரித்த தகவல் வந்து காலையிலே எங்களுக்கு வந்துட்டது. ஆக்கள் ஆக்களை கடந்து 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 வந்து எல்லாருக்கும் வந்துட்டு அவ்வளோத்துக்கு தீயாக பரவினது அந்த செய்தி. ஆனால் அது எல்லோருடைய மனதிலுமே அது மிக மிக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. கூடுதலாக படித்தவர்கள் படிக்காதவர்கள் இல்லை, படிக்காதவர்கள் கூட கவலைப்பட்டிருந்தார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு அங்கே நூல்கள் சேர்க்கப்பட்டிருந்தது. ஆசியாவிலேயே மிக பிரமாண்டமான ஒரு நூலகமாக இருந்தது. பல அரிய பொக்கிஷங்கள் அங்கு இருந்தது. எல்லாம் எரிக்கப்பட்டது. எல்லோரையும் இது கவலையில் ஆக்கியிருந்தது. தமிழர்களை மட்டுமில்ல, இலங்கை கடந்து பிற நாடுகளில் இருக்கின்ற பிற நாட்டு மக்கள் கூட அதை பற்றி கண்டனம் தெரிவித்திருந்தது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. நிறைய பேர் கண்டனம் தெரிவித்திருந்தார்கள், வேறு மொழி சார்ந்தோர். ஏனென்றால் ஒரு நூலகத்தை எரிப்பது என்பது ஒரு முட்டாள்தனமான செயல். அந்த நேரங்களில் அரசியலில் இருந்தவர்கள் தான் அதை செய்திருந்தார்கள். பின்னாளில் அவர் ஜனாதிபதியாக வந்திருந்தார். பின்னர் ஏதோ கணக்கெல்லாம் எல்லாம் விட்டிருந்தார். அப்படியாக அவருடைய வாழ்க்கையும் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அதை எரித்தும் இன்று பிரயோசனம் இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் மீண்டும் அந்த நூலகம் எழுந்து நிற்கின்றது. ஆனால் அந்த அன்றிருந்த அந்த பல ஓலைச்சுவடிகள் அவையெல்லாம் இனி எடுக்கிறது கஷ்டம்தான். எவ்வளத்துக்கு சேர்த்து வச்சிருக்கணும்னு தெரியல. இருந்தாலும் நாங்கள் வரவேற்றுக் கொள்வோம். அதே நேரத்தில் இந்த பிரான்ஸில் இந்த முன்னெடுப்புக்கும் உங்கள் போன்றோர்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் வரவேற்று ஒரு நல்ல ஒரு நூலகத்தை நிறுவிக்கொள்வோம்.
கட்டாயம் அருள்மொழி அண்ணா, யாழ் நூலக எரிப்பு 1981 அன்று ஊடகங்கள் எல்லாம் இல்லை என்று சொன்னீங்கள். ஆனால் மக்கள் ஊடகங்களாக செயல்பட்டார்கள். இன்று பல ஊடகங்கள் இருந்தாலும் கூட சரியான தகவல்கள் சரியாக போய் சேருவது குறைவாக இருக்கிறது, அரிதாக இருக்கிறது. ஆனால் மக்கள் அந்த Tamil என்ற ஒரு இனத்துக்காக அவர்களுடைய குரல் பலமாக ஒலித்ததால் தான் உலகம் முழுவதும் அந்த செய்தி ஒரே நாள்ல படுவேகமாக, தீய விட படுவேகமாக சென்றடைந்ததுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொல்லது போல இன்றைக்கு நாங்கள் புலம்பெயர்ந்த நாட்டுல வந்தோம்னா மதத்தை தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்கு தடக்கி விழுந்தாலும் கோயில்கள் என்ற ஒரு நிலைப்பாடு, அதுக்கும் சைவ கோயில்கள் அல்ல, இந்து கோயில்கள் என்ற ஒரு வேறு ஒரு பரிமாணத்துல இன்றைக்கு கோயில்கள் விழாக்கள் நடைபெற்று இருக்குது. ஆனால் ஈழத்தமிழன் அன்றைக்கு வேண்டியது ஒரு நூலகம்தான். அது திருப்பி வியாபித்து இருந்தாலும் இன்று புலம்பெயர் நாட்டில பல கோயில்கள் திறக்கப்பட்டிருந்தாலும் Tamil பள்ளிகள் நிறைய இருக்குது. Tamil படிக்க நிறைய பேர் ஏங்கிக் கொண்டிருக்கணும். Tamil நூல்களை வாசிக்க நிறைய பேர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கணும். வாங்கி படிக்க எங்களுக்கு வசதி இருந்தாலும் அதை கொண்டு போய் பக்குவப்படுத்த இட வாய்ப்பு இல்லாம இருக்கிறதால நூலகம் ஒன்று இருந்தால் தேவையானதை பெற்று படித்துவிட்டு மறுபடியும் அங்கே வைத்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையை ஏக்கத்தோட எல்லாரும் காத்து கொண்டிருக்கணும். உங்களுடைய வாக்கு பலிக்க வேண்டும். இந்த நூலகம் என்ற ஒரு விடயம் முதல் முதல் France மண்ணில திறந்து அந்த பெருமைக்குரியவர்கள் France தமிழர்கள் என்ற ஒரு பெருமையை நாங்கள் அடையணும் என்றதை நான் ஆசைப்படுறேன்.
குறிப்பிட மன்னிச்சு கொள்ளுங்கோ. பிரான்ஸ்ல தான் முதல் முதலாக முள்ளிவாய்க்கால் கல் வைக்கப்பட்டது. அதுவும் சோவரோனில் இந்த மண்டபத்திலிருந்து ஒரு 5 நிமிட நடைதூரத்தில் தான் அந்த முள்ளிவாய்க்கால் கல் 2010ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மேயர் ஸ்டீஃபன் கெத்னி அவர்களால் அதுக்கான முழு ஒத்துழைப்பும் தந்து நிறுவப்பட்டது. இன்றைக்கு அந்த கல்லை நாங்கள் பெருசாக கட்டுறதுக்கான சிந்தனையில் இருக்கிறோம். அநேகமாக அடுத்த வருடத்துக்குள் அது ஒரு நினைவு சின்னமாக மாறப்படும். ஆனால் இடம் வேறையாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன ஒரு விடயத்தை சொல்றேன். இந்த மதம் கூடுதலாக இங்கே பரப்பப்படுகிறது, அதை பற்றி பேசினோம் என்று. நேற்று முன்தினம் நினைக்கின்றேன், 2 நாட்களுக்கு முன்பதாக எங்களுடைய இதே பிரதேசத்தில் தான் நான் வீதியால் நடந்து வந்த பொழுது 2 பெண் பிள்ளைகள் ஒரு துண்டு பிரசுரத்தை என் கையில் தந்தார்கள். பார்த்தால் மதம் சார்ந்தது. அதில் குறிப்பிடப்பட்டிருந்த பல விடயங்களில் ஒன்று, தங்களிடம் வருகின்ற பொழுது உங்களுடைய நோய்கள் அனைத்தும் தீர்க்கப்படும் என்ற ஒரு வசனம் அதில் இருந்தது. அப்போ அந்த பிள்ளைகளை நான் உடனே கூப்பிட்டு கேட்டேன், நான் இப்படி ஒரு புத்தக கண்காட்சி நடக்குது தெரியுமான்னு. தலையாட்டி போட்டு தெரியாது, நீங்கள் நிற்கிற இடத்துல இருந்து 2 நிமிஷத்துல நடக்க போகுது, சனியும் ஞாயிறு. ஆனால் அவைக்கு நான் சொன்னதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. அவைக்கு முக்கியமாக வந்து அந்த மதத்தில் தான் இருக்கணும். அது அந்த பெற்றோருண்ட தவறு. அவை வந்து அதுக்குள்ள அவை ஊற பண்ணி இருக்கணும். அவைக்கு மற்ற எந்த பற்றி நாட்டை பற்றியோ இல்லாட்டி இதை பற்றியோ அவை அதை சிந்திக்கிறதும் இல்லை. பார்ப்போம் வந்துட்டு போயிட்டோம். ஆனால் அதில் வரப்போகிறதில்லை. அப்படியாக ஒரு சிலரையும் மனங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றது. அது ஒரு கவலைக்குரிய விடயம்தான். மதம் என்பது தேவை, நான் இல்லை என்று சொல்ல அதை விருப்பம். ஆனால் அதற்குள் திணிப்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நிறைய பேர் திணிப்படுகிறார்.
இன்னொரு விஷயம், மதத்தை தாண்டி நீங்கள் சொன்ன ஒரு விடயம் உண்டு. நூலகத்தை எரித்தால் தமிழனுடைய வரலாற்று செய்திகள் எரிக்கப்படும் என்ற எண்ணம் அவர்கள்ட்ட இருந்தது உண்மைதான். ஏனென்று சொன்னால் போர்த்துக்கேயர்கிட்ட கூட இல்லாத அவர்கள் எங்களை ஆட்சி செய்த பொழுது நடைபெற்ற செய்திகள் எல்லாம் சுமந்த நூல்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருந்ததாக சொல்லப்பட்டது. போர்த்துகேயன் கூட கவலைப்பட்டதாக சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் அந்த வரலாற்றுகள் எல்லாம் இழந்துட்டோமோ, ஐயோ எங்கள்கிட்ட இல்லை உங்கள்கிட்ட இருந்ததுன்னு நம்பிக்கொண்டுதான் கடைசி உங்கள்கிட்டையும் இல்லை என்ற ஒரு கவலை ஒன்று வந்ததாக நான் கேள்விப்பட்டேன். நான் ஒரு காற்றில் வந்த செய்திதான், உண்மையா பொய்யான்னு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு 44 ஆண்டுகள் கழித்தும் கூட முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னம் ஒன்று கனடாவில் வைக்கப்பட்ட பொழுது அந்த முட்டாள்தனமான செயலை மறுபடியும் உலகத்தரத்துல கொண்டு வந்து தாங்கள் முட்டாள்கள் என்று காட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள் அந்த இனத்தவர்கள். அவர்களுடைய பேரை கூட நான் உச்சரிக்க விரும்பல. அப்ப மறுபடியும் மறுபடியும் தாங்கள் முட்டாள்கள் என்றே ஒரு விடயத்தை காட்டிக் கொண்டிருக்கணும். ஆனால் இணையத்துல பார்த்தேன், எவ்வளவுதான் அவர்கள் எங்களுக்கு துன்பம் செய்தாலும் அவர்களுடைய கோவில்லையோ பள்ளிகள்லையோ அவர்களுடைய நினைவு சின்னங்கள்லையோ தமிழன் என்றைக்கும் ஒரு கை தொட்டதில்லை. எல்லாளன் ஒரு தவறு செய்ததற்காக மறுபடியும் அவன் ஒரு பௌத்த விகாரியை கட்டி கொடுத்தான். ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு தமிழன் சிங்களவன் பௌத்தன் என்ற பகுதியில எந்த தவறையும் இழைத்ததில்லை. அந்த நினைவேந்தல் கல்லை உடைத்ததை எட்டி உங்களுடைய எண்ணப்பாடு என்ன?
உண்மையில் அந்த நினைவுக்கல் திறக்கப்பட்டு ஒரு சனிக்கிழமை, மே 18க்கு முதல் நாள், முதல் வார சனிக்கிழமை திறக்கப்பட்டது. கனடா நேரம் மாலை 7 மணிக்கு. அப்பொழுது இங்கு நள்ளிரவு.
நள்ளிரவு எனக்கு அந்த காட்சிகள் எனக்கு அனுப்பப்பட்டிருந்தது என்னுடைய நண்பர் மூலமாக. என்னுடைய தொலைபேசி அடிக்க நான் உடனே எழுதி பார்த்தேன். அதை ஓரளவு தெரியும் இப்படி நடக்குதுன்னு. நான் அவ்வளோ பிரமாண்டமாக நானும் எதிர்பார்க்கல. என்ன வருதுன்ட்டு எடுத்து பார்த்தேன், உடனடியாக இதான் இருந்தது. நான் தான் அது முதல் முதலாக திறவேற்றினேன் எல்லா பகுதிகளிலையும். அதுக்கு பிரதான் France இல் இருக்கிற எல்லாருமே அதை பதிவேற்றினவ. எனக்கு பார்க்க பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நல்ல ஒரு விஷயம் செய்திருக்கணும். அதில் இன்னொரு விஷயம் நாங்கள் கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டியது, அவர்களோட அரசியல் விஷயத்தை அங்கே கையாண்டிருக்கணும். என்னன்னு சொன்னால், எங்களுடைய தேசிய கொடி வந்து கட்டாயம் தேவைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய கொடி இல்லை, மஞ்சள் சிவப்பு கொடி தான் இருந்தது. அதில் பின்னால் பெரிய ஒரு அரசியல் இருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் தேசிய கொடியையும் அதில் நாங்கள் வச்சிருந்தோம்னு சொன்னால் இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்கோம், இவர் புலிக்குத்தான் நினைவு சின்னம் திறந்தது. ஆனால் இலங்கை அரசினால் அதை சொல்ல முடியல. மக்களுக்கு சாகையில சாயலன்னு சொல்லி கொண்டு வந்து போட்டு கடைசியில் உடைச்சு போட்டணும். உடைச்சது யாருன்னு தெரியலைன்னா, ஆனால் இப்போ யாரை பிடிச்சிருக்கணும், அந்த லைட்டுகள் அதெல்லாம் உடைச்சிருக்கணும். அது மேல ஒரு கண்டிக்கத்தக்க செயல். அதை ஒரு சில சிங்கள மக்கள் கூட அதை கண்டித்திருப்பதை நான் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. என்ற எல்லா சிங்கள சகோதரர்களும் வந்து எங்களுக்கு எதிரான எல்லா பலர் இருக்கின்றார்கள்.
எங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல.
எங்களுடைய வீரங்களை அறிந்து
எங்களுக்கு உரிமைக்காக போராடிய பல செய்தி ஆசிரியர்கள், பல ஆய்வாளர்கள் கூட எங்களுக்கு சார்பானவர்கள் இருக்கிறார்கள் சிங்கள பகுதிகளில்.
இன்றும் அதை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இருக்கின்றார்கள். அண்மையில் முள்ளிவாய்க்காலுக்கு போயிருக்கிறார்கள். இன்று எங்களுடைய வலிகள் பிரச்சனைகளை உணர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இது அரசியல்வாதிகளோடு இருந்து அவர்களுடைய பேச்சை கேட்டு தொடர்ந்து அந்த பரம்பரைகள் வருகின்றார்கள். ஒரு சிலர் பணம் கொடுத்து வாங்கப்படுகின்றவர்கள் தான் இப்படியான வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றும்படி உண்மையில் படித்தவர்கள் இதை நன்றாக புரிந்து கொண்டுதான் செயல்பட்டு கொண்டிருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த கனடா முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி என்பது இரண்டாவது கனடாவில் பெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் அவர்களுக்கும் வரவேற்பை கொடுத்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் கனடாவில் இருக்கின்ற எங்களுடைய அரசியல் பிரமுகர்கள் என்று பார்க்கின்ற பொழுது இளையவர்கள் மூவர் இருக்கின்றார்கள். மூவருமே துடிப்பானவர்கள். நான் கடந்த வருடம் சென்ற பொழுது சந்தித்திருந்தேன். மூவருமே துடிப்பான இளைஞர்களாக இருக்கின்றார்கள். பல விடயங்களை பேசியிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய சிந்தனையில் நிறைய விடயங்கள் எங்களுடைய ஒரு சில அரசியல்வாதிகளும் பார்க்க வித்தியாசமாக அவர்கள் யோசிக்கின்றார்கள். அந்த யோசனையின் அடிப்படையை தான் அங்கே அன்று மஞ்சள் சிவப்பு கொடி கூடுதலாக பறந்தது. அதை மற்றவர்கள் என்ன மாதிரி பார்க்கின்றார்களோ தெரியவில்லை. இப்பொழுது நான் சொன்னதுக்கும் சில நேரம் எதிர்ப்பு வரலாம், அதை நான் பயப்படவில்லை. ஆனால் நாங்கள் அரசியல் ரீதியாக கொஞ்சம் சிந்திச்சு கொண்டு போயிருக்க இப்படியான விடயங்களுக்குள்
இல்ல, நானும் அந்த உங்களுடைய கருத்துக்கு வழிமொழிகிறேன். ஏன்னா என்னிடமும் பல நாள் தோன்றிக் கொண்டிருக்கிற ஒரு கேள்விதான். இப்ப புலிக்கொடி என்று சொல்லும் பொழுது டெரரிஸ்ட் என்ற ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் முதல் எங்களுக்கு மண் வேண்டும். அந்த மண்ணில் தான் கொடியேற்ற முடியும். மண்ணை மீட்காமல் கொடியை சுமந்து பலனில்லை. ஆகவே மக்கள் போராடும் பொழுது மக்களின் கொடியாக சிவப்பு மஞ்சள் கொடியை சுமந்து செல்லலாம். புலி சின்னத்தை எங்களுடைய மண் கிடைத்த பின்பு நாங்கள் அங்கு ஆழமாக பதிய விடலாம் என்ற எண்ணம் என்னிடமும் பல முறை கேட்டு மறைஞ்சு கொண்டிருக்கிற கேள்விதான். இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்குன்ற ஒரு கேள்வி இல்லை. ஏன்னா மக்களுடைய போராட்டம், மக்கள் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிற போராட்டத்துல நாங்கள் எல்லாரும் இணைந்து ஒரு வழியில ஒரு சரியான செயல்பாட்டுக்குள்ள சென்று கொண்டிருந்தோமே ஆனால் டெரரிஸ்ட் என்ற ஒரு அடையாளத்தை தூக்கி எறிஞ்சு போட்டு எங்களுடைய மண்ணுக்கான விடுதலை என்ற நோக்கம் உண்மையானது நேர்மையானதுன்றதை காட்டலாம். இதுல நீங்க பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு நான் வழிமொழிந்து நிற்கிறேன்.
அது பயப்படையில சொல்றேன். ஒரு சிலர் எப்படியுமே குறுக்கால எழுதுவினம், இவர் என்ன இப்படி சொல்றாருன்னு சொல்லி. ஆனால் அது புரிந்து கொள்ளாமல் அவர்கள் நடைமுறைப்படுத்துகின்றார்கள். நானும் பல இடத்தில் பேசியிருக்கின்றேன். முள்ளிவாய்க்கால் நேரத்தில் நாங்கள் கூடுதலாக மஞ்சள் சிவப்பை பிரதிபலிக்கின்ற பொழுது அங்கே அரசு தரப்புக்கு சொல்ல முடியாது, இவைகள்
புலிகள், விடுதலை புலிகள்
புலிகளுக்குத்தான் இவை செய்யணும் வந்து. அதால் அவர்களை நாங்கள் வரவேற்க வேண்டும். அவர்கள் எங்களுக்காக உழைத்தவர்கள், எங்களுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள். அது கட்டாயம் தேவை. அதுக்காக மாவீரர் நாள் இருக்கின்றது. அதே நேரத்தில் மற்ற மற்ற நினைவு நாட்கள் எல்லாம் இருக்கின்றது. போராளி மாவீரர்களை பொறுத்த மட்டும் நிறையவே இருக்கின்றது. அவர்கள் எப்பொழுதும் எங்களுடைய நெஞ்சில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முள்ளிவாய்க்காலில் நாங்கள் கூடுதலாக இப்படியான விடயங்களை நாங்கள் செருகின்ற பொழுது இலங்கை அரசு அதை பறைசாற்றுகின்றது, பல தடவை பறைசாற்றி இருக்கின்றது. இது மக்களுக்கு செய்யல, புலிக்குத்தான் செய்யணும் என்று சொல்லி பல தடவைகள். ஆனால் கனடா விஷயத்தில் இலங்கை அரசு சொல்லல, மக்களுக்கு செய்யல, புலிக்குத்தான் செய்த என்று சொல்லல. காரணம் அங்க மஞ்சள் சிவப்பு கொடி தான் பறந்தது.
சொல்ல முடியாம போயிட்டு.
அது அவர் சொல்ற அவர்களுடைய ஒரு அரசியல் ராஜதந்திரம். உண்மையில் அவர்களுக்கு பாராட்டையும் நன்றியும் சொல்லுவாங்க.
சிறப்பு அண்ணா, சிறப்பு. நன்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பரிமாறிக்கொண்டதுக்கு. அடுத்த ஆண்டு அல்லது இன்னும் வரும் சில ஆண்டுகளில் ஒரு அழகான Tamil நூலகம் ஒன்று பாரிஸ் மண்ணில் அல்லது France மண்ணில் உருவாகி அங்கு நான் உங்களிடம் பேட்டி எடுக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி. கூடுதலாக பாரிஸில் தான் அது உருவாகும்.
சிறப்பு, நன்றி.
அதாவது மக்கள் சுகமாக வந்து செல்லக்கூடிய இடங்கள் பாரிஸாகத்தான் இருக்கும். என்றால் நான் இதுவரையில் கலந்து கதைத்ததின்படி பாரிஸ் அல்லது சுற்றுப்புறம் அநேகமாக பாரிஸ் தான் இருக்கும். 90 வீதம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. Tamil மொழி உலகமெங்கும் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உலகத்தரத்தில் எங்களுக்கான ஒரு நூலகம் இருந்தால் இன்னும் அது வளர்ந்து மேலும் மேலும் உச்சம் தொட்ட அது வாய்ப்பா இருக்கும். எங்களுடைய குழந்தைகளுக்கும் அது நல்ல வாய்ப்பா இருக்கும். நன்றி அண்ணா.
நன்றி, சந்திப்போம்.
இன்றைக்கு நான் உங்களை ஒரு நினைவு கூறல் என்ற நிகழ்வா என்று கூட சொல்லலாம். எங்களுடைய யாழ் நூலக எரிப்பின்ற ஒரு நினைவேந்தல் நிகழ்வாக ஒரு நிகழ்வில நீங்கள் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற நிகழ்வுல நாங்கள் வந்து பங்களிப்பு செய்யறதுல மகிழ்ச்சியா இருக்குது. உங்களை பார்க்க எனக்கு தெரியுது, இந்த யாழ் நூலகம் எரிக்கப்படும் பொழுது நீங்கள் ஈழத்துல பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் இன்றைக்கு புலம்பெயர் நாட்டில நீங்கள் இந்த ஒரு நினைவேந்தல யாருமே நினைக்காத செய்யாத ஒரு புது வடிவமான விடயத்தை உங்களோட மனதுக்குள்ள எடுத்து செய்திருக்கிறீங்க. இது எப்படி தோன்றினது? இந்த முதலாவது கேள்வி, இந்த யாழ் நூலக எரிப்பை பற்றி நீங்கள் பார்க்கிற முதல் பார்வை. அடுத்ததாக இன்றைக்கு இந்த புலம்பெயர் நாட்டில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இளைஞர் நீங்கள், உங்களுடைய மனதில நூலகம் என்றால் என்ன? அடுத்ததாக இந்த நிகழ்வை தோற்றுவிக்கணும் என்ற எண்ணப்பாடு உங்கள்கிட்ட தோன்றிய வண்ணம் எப்படி தோன்றின என்ற மூன்று கேள்விக்குமான பதில் உங்கள்கிட்ட இருந்து தாங்கும்.
வணக்கம். என்னென்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நூலகம் முறைக்கு நான் இருக்க நான் இல்லை. நான் எங்களை இனாலே கூட முக்கியமான விஷயமா தான் பார்க்குறேன் நூலகம். இப்போ எங்களோட கல்வி இந்த வரலாறு எல்லாத்தையும் எரிச்சது. நூலகம் ரொம்ப முக்கியம். எனக்கு ஏன் அதில் இன்ட்ரெஸ்ட், எனக்கு வாசிக்கிற விருப்பம். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த நூலக எரிப்பிட எதிர்வினை என்றால் வந்து நாங்கள் எங்களுக்கு இங்கே ஒரு நூலகமோ ஒரு கலாச்சார பண்பாட்டு மையம் ஒன்று இருக்கணும்னு ஆசை. அப்போ அது நோக்கமாக தான் அதை மக்களுக்கு விழிப்புணர்வு செய்ய தான் ஒரு புத்தக கண்காட்சியை ஆர்கனைஸ் பண்ணாங்க. அப்போ அது செய்கிறது மூலம் மக்களுக்கு விளங்கப்படுத்தலாம் வந்து எங்களோட நோக்கம் வந்து ஒரு பண்பாட்டு மையம் ஒன்று உருவாக்குறேன்டா, அதுக்கு மக்களை திரட்டி புத்தகம் எடுத்து ஒரு ஒரு ஃபார்ம்ல கட்ட போகிறோம்னா அதுக்கான வேலை திட்டம் தான் இது செய்கிறோம்.
உங்களோட நான் முதல் முதல் கதை கேட்க 2-3 நாட்களுக்கு முதல் உங்களுடைய பெரிய ஒரு திட்டம் என்னென்று சொன்னால், புலம்பெயர் நாட்டில் முக்கியமாக France மண்ணில ஒரு நூலகம் ஒன்றை உருவாக்கணும். வெறும் நூல்களை மட்டும் கொண்டிருக்கிற ஒரு நூலகமாக இருக்காமல் தமிழர்களுடைய ஒரு சந்திப்பு இடமாக வாசிக சாலை போல செய்யணும் என்ற ஆசை உங்கள்கிட்ட இருக்குது. எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது என்று சொன்னால், வாசிக சாலை என்றது உங்களுடைய வயசுல ஈழத்துல இருந்துதான்றது எனக்கு ஒரு கேள்விதான். அந்த சொல்லாடலே ஆச்சரியம் தந்தது. Tamil மெல்லச்சாகும் சொல்லு பல பேர் பயன்படுத்துகிற சொல்லா இருக்கு. Tamil மெல்லச்சாகாது என்றதுக்கு நிறைய குழந்தைகள், உங்களை போல குழந்தைகள் தூக்கி நிமிந்து நெஞ்ச நிமித்தி உங்களுடைய நெஞ்சில Tamil என்ற ஒரு வாக்கியத்தை எழுதி வச்சிருக்கிறீங்க. பெருமையா இருக்குது உண்மையில. உங்களை போல இளைஞர்களையும் குழந்தைகளையும் பார்க்க பெருமையா இருக்குது. இது வந்து நூலகம் என்றது எங்களுடைய Tamil நூல்களை மட்டும் சேகரிக்கிறது இல்லை. ஆனா தமிழர்கள் இணைய வேண்டிய ஒரு இடமாக, ஒரு மையமாக, ஒரு ஒன்று கூடலாக பல விடயங்களை அதுக்குள்ள கொண்டு வரணும் என்று பெரிய ஒரு திட்டம். நீங்க சின்னனா சொல்றீங்க, ஆனா ஒரு பெரிய ஒரு திட்டம், ஆனா அழகான திட்டம். அது தோன்றதுக்கு உங்களுக்கு காரணம் உங்களோட தாத்தா பாட்டி யாராவது இங்க வாழினமா? அல்ல,
இல்லை, என்னண்டா வந்து நாங்கள் ஊரில் இருக்க வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் வாசகசாலை இருந்தது. இப்போ சின்ன வயசுல எனக்கு வாசகசாலையில் இருந்தது கூட. ரெண்டாவது வந்து ஊரில் எங்களோட பள்ளிக்கூடத்தில் வந்து இருந்த நூலகம். அப்படி புத்தகத்தில் இருந்த ஆர்வம் தான், அந்த புத்தகத்தில் இருந்த தேடல் தான் எனக்கு இங்கேயே அந்த புத்தகம் இப்போ வேறு வேறு இனத்தவருக்கு இருக்குது. இங்கே ஒரு ஒரு பண்பாட்டு மையமாக இல்லாமலும் புத்தக நூலகம் வச்சிருக்கணும் எல்லா நாட்டாரும். எங்கள்கிட்ட தான் அது இல்லை. அப்போ அதுக்காண்டி தான் அந்த கேள்வியிலிருந்து தான் பிறந்தது இந்த யோசனை.
சிறப்பு. Tamil நூலகம் இல்லை, ஆனா Tamil நூல்கள் நூலகங்கள்ல இருக்குது. அதை நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய Tamil நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டது. ஜி ஜி போப்ல இருந்து நூல்கள் மொழிபெயர்க்க ஆரம்பம் ஆயிட்டுது இப்போ எத்தனையோ நூற்றாண்டுக்கு முதல். ஆனா இன்று இன்னும் அதிகமாக ஆழமாக நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்குது. இன்றைக்கு நீங்க இளையோர் அமைப்பில இருக்கிறதால ஒரு கேள்வி, எங்களுடைய குழந்தைகள் இன்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் கூட தான் இருமொழி வல்லுநர்களாக இருக்கிறீங்க. ஏன் நீங்கள் இந்த ஒரு பெரிய ஒரு மொழிபெயர்ப்பு குழுமம் ஒன்றை உருவாக்கி எங்களுடைய குழந்தைகளை இளையோர்களை இணைத்து மொழிபெயர்ப்பு குழுமம் ஒன்று உருவாக்கி ஒவ்வொரு துறை சார்ந்த குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நூல்களை மொழியாக்கம் செய்யக்கூடாது என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள தோன்றுது.
பண்பாட்டு மையத்தில் ஒரு ஒரு அடிப்படை விஷயம் செஞ்ச பிறகு அந்த பண்பாட்டு மையத்திலிருந்து உருவாக்கப்படுற வேலை திட்டத்தில் இதுவும் இருக்கும். எங்களோட முக்கியமான நூல்கள், மொழி சார்ந்த நூல்கள், சங்க இலக்கிய நூல்களை வந்து மொழிபெயர்க்கிறதுக்கான ஒரு வேலை திட்டம் வந்து பண்பாட்டு மையம் உருவாக்கின பிறகு தான் அதை செய்யலாம். ஏன்னா ஃபிக்ஸாக ஒரு இடம் இல்லாமல் வந்து எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் வந்து தொடங்கி அது கண்டினியூட்டியாக இருக்காது நிறைய காலம். ஆனால் ஃபிக்ஸாக ஒரு பண்பாட்டு மையம் என்று வரைக்க அதில் இருந்து நாங்கள் ரெகுலராக ஒரு நிறைய வேலை திட்டத்தை செய்யலாம். அப்போ அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி வேலை கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா நாங்கள் பிரெஞ்சில் மொழிபெயர்த்து கொண்டு போய் எங்களோட மொழியில பெருமை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம், பிரெஞ்சுக்காரருக்குமே அது கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதை செய்ய வேண்டிய வேலை தான் கண்டிப்பாக. அது மாதிரி எங்களோட வரலாறும் எங்களோட விடுதலை எல்லாத்தையும் நாங்கள் பிரெஞ்சிலையும் கொண்டு போவோம்.
நிச்சயமா. இப்ப நீங்க வரலாறுன்னு சொல்லத்தான் நான் ஒரு கேள்வி தொடுக்க இருந்தா நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப நீங்க இணையத்துல போய் வரலாற்று செய்தியை தட்டும் பொழுது தவறான எண்ணிக்கைகள், தவறான பேச்சுகள், தவறான விடயங்கள் சொல்லப்படுது. இணையத்துல உலகத்துல தலை சிறந்தவன் தமிழனாக இருக்கிறான். ஆனா இணையத்துக்குள்ள போய் பார்த்தால் தமிழன் சார்ந்த விடயங்கள் தவறான செய்திகளாக கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. அப்ப உங்களை போன்ற இளைஞர்கள் தான் அதை நேர்வழிப்படுத்தி ஒழுங்கமைத்து கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. இதை பற்றின எண்ணங்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குதா? இணையம் ஒன்று உருவாக்குவோம் தமிழனுக்காக, அல்லது இணையத்துல சரியான செய்திகளை, தகவல்களை, தரவுகளை தருவோம் என்ற எண்ணப்பாடுகள் உங்களுக்குள்ள இருக்குதா?
தனிப்பட்ட ரீதியாக வந்து எனக்கு இணையத்தில் வாசிக்கிறத விட புத்தகமாக தொட்டு வாசிக்கிறது தான் விருப்பம். அப்போ என்ன கேட்டீங்கன்னா அது ஒரு சைடில் இருக்கலாம், ஆனால் புத்தகமாக வெளியிடுன்றது பயங்கர முக்கியம். ஏன்னா அது வந்து காலத்தில் அழிக்க இயலாது. நாங்கள் ஒரு விஷயத்தை நெட்டிலைன்னா அதை மாற்றலாம், ஆனால் புத்தகமாக இருக்க அது அடிப்படையாக பதிஞ்சு வரப்போகுது. அது மாதிரி புத்தகத்தில் வாசிக்கிறதுல ஃபீல் வந்து இணையத்தில் வாசித்தாலும் வராது. நாங்கள் கோடு போட்டு அந்த பேஜை வச்சு அதை மடித்து அந்த ஒரு இது வந்து இணையத்தில் எப்படி வாசித்தாலும் கிடைக்காது.
மடிச்சு விட்டுட்டு
ஆனால் இருக்கணும். இப்போ ஈஸியாக அக்சஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வர்ற புத்தகங்களை டாக்குமெண்ட் பண்ணியோ இல்லாட்டி டேட்டா பேஸ் வச்சோ இணையத்தில் இருக்கணும். அது புத்தக வடிவத்திலே தான் எல்லாரும் பாவிச்சா நல்ல அதோட ஃபீல் நல்லா இருக்கும்.
நீங்க வந்து இப்ப நூல்களை வாசிக்கிற முறையை சொல்றீங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் இன்றைக்கு ஒரு பிரெஞ்சு நாட்டவர் வாரேன், இந்த மையத்துக்கு, இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அவர் எங்களுடைய வரலாற்று செய்தியை கேட்கிறார். நான் இப்ப யாழ் நூலகம் என்று சொல்றேன், இது Jaffna லைப்ரரி என்று சொல்றேன். அவர் நூலை எடுத்து எங்கள்கிட்ட வாசிக்கிறதுக்கு Tamil பிரெஞ்சு நூல் இல்லை Jaffna லைப்ரரியை பற்றி.
ம்
அப்ப அவர் டக்குன்னு இணையத்துலதான் போய் தேடுதல் செய்வார்.
ம் ம்
அப்ப உடன் தேடுதலுக்கு இணையமாகவும் அடுத்து அது மேற்கொண்டு கற்றுக்கொள்றதுக்கு நூல்களும் உதவும். அப்ப உடனடி தேடுதல் எங்க போகுதுன்னு சொன்னால் எல்லாருமே உடனே தேடுறது இன்றைக்கு இணையம் தான்.
ம்
அதாவது வெளிநாட்டவர்களுக்கு எங்களுடைய வரலாற்று செய்திகளை கடத்தணும்னு சொன்னால் இணையம் தேவையா இருக்கு.
ம்
நீங்க சொல்ற அதே விடயத்தை தான் நான் சொல்றேன். எனக்கும் நூல்களை தொட்டு படித்தால் தான் பிடிக்கும். எங்கு போவோமோ அங்கெல்லாம் நான் என்னோட எடுத்துக்கொண்டு செல்லலாம்.
ம் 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 ம்
அந்த நூலை தலையணைக்கு பக்கத்துல வைக்கலாம், சாப்பாட்டு மேசையிலையும் வைக்கலாம், எங்க எங்கெல்லாம் தோன்றுதோ நீ இணையத்துல போய் டைப் பண்ணி தேட தேவையில்ல, கையில அவர் நிற்பார். மற்றது ஒரு பிறந்த குழந்தையை தொட்டு சுவாசிக்கும் ஒரு வாசனை அந்த நூல்ல இருக்கும்.
ம் ம்
தடவுவோம், ஒரு திரும்ப மறுபடியும் வந்து வாசிப்போம், இந்த இடத்த விட்டுட்டு கோடு போடுவோம், அல்லது பென்சிலால ஒரு குறிப்பு சொல்லுவோம், மடிச்சு விடுவோம், அப்படி நிறைய மயிலிறகு வைப்போம், அது குஞ்சு பொறிக்கும், பவுடர் போடுறது.
மடிப்போம், கோடு போடுவோம். ம் ம் ம். நானும் வச்சிருக்கேன் பவுடர் போடுறது.
அப்ப அதெல்லாம் வந்து ஒரு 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 நண்பன், ஒரு தோழன், ஒரு குழந்தை, ஒரு அம்மா, ஒரு சகோதரன் என்ற பல ஒரு பரிமாணங்களை கொண்டதான் ஒரு நூல்.
ம். ம்.
நீங்க சொல்ற ஒரு மிக அருமையான செய்தியா இருக்கு. அது எனக்கு பெருமையா இருக்கின்றால், இளைஞர்கள் இணையம் தேடி போகும் பொழுது அதே இளைஞர்கள் அணியில் இருக்கு நீங்கள் இல்ல நான் நூலைத்தான் படிப்பேன் என்று சொல்றது எனக்கு பெருமையா இருக்குது.
ம்.
என்றால் நானும் நூலை விடக்கூடாது என்று சொல்றேன். பள்ளிக்கூடத்துல என்னோட குழந்தைகளுக்கு வந்து இன்டர்நெட்ல நீங்கள் ஹோம்ஒர்க் செய்யலாம்னா நான் சொல்லுவேன், இல்ல நீங்கள் வந்து மேனுவல் எடுத்துட்டு வாங்க, வீட்டை வச்சு புத்தகத்தை வச்சு படிங்கன்னு சொல்ற ஆள் தான் நான்.
ம்.
எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு உங்களை பார்க்க. இந்த செய்தி வேற ஏதாவது இந்த நூலக எரிப்பு சார்ந்தோ இந்த நிகழ்வு சார்ந்தோ நீங்கள் ஏதாவது மேல் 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 தரவுகள் தர விரும்புறீங்களா?
ம். என்னென்னா வந்து இந்த France தமிழில் பண்பாட்டு மையம் வந்து எல்லாருக்குமான ஒரு இடம் உருவாக்க போகிறோம். அப்போ அது மக்கள்கிட்ட சஜஷன், அவையோட விருப்பங்களை தெரிவித்தா நாங்கள் வந்து அதை யோசித்து அதுக்கேற்ற மாதிரி தான் உருவாக்கணும். எங்கே உருவாகிறது, என்ன ஃபார்மேட்டில் உருவாக போது, அங்கே என்ன இருக்கணும், அது மக்களுக்கான ஒரு விஷயம்னுடைய அவைகள்ட்ட கருத்துக்களை எடுத்து நாங்கள் அதை வச்சு தான் செய்வோம். அப்போ அது ஆன்லைன்லேயும் இருக்கும். அந்த ஃபார்ம் நாங்கள் விடுவோம் கொஞ்சம் நாளில். அதை மக்கள் பதிவு செஞ்சு அதுக்கான பதில் தந்தால் நாங்கள் அதை வாசித்து அதுக்கேற்ற மாதிரி செய்வோம்.
நிச்சயமா ஈழத்தமிழர்கள் புலம்பெயர் நாடுகள்ல ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விடயம்தான். பல பேருண்ட மனங்கள்ல எங்களுக்கு நூல்கள் வாசிக்க ஆசை, ஆனால் எங்களுக்கு நூல்களை வாசிச்சு சேமிக்க இடம் இல்லை. நூலகம் இருந்தால் நான் பணம் கொடுத்து வாசிக்காமல் சந்தா பணம் கட்டி போட்டு நான் வாசிச்சுட்டு போகலாம், எனக்கு பிடிச்ச நூலை எடுத்துக்கொண்டு போகலாம், பிடிக்காட்டி அதை வச்சுட்டு இன்னொரு நூலா மாத்தி கொண்டு போகலாம் என்ற எண்ணப்பாடு இருக்குது. நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு தெரிவினம். அதுல முதலாவது ஆளா நானும் நிற்பேன்.
நன்றி
உங்களுடைய இந்த அழகான பேட்டிக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
இன்றைக்கு செவ்ரோன் நகர்ல மே 37ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு உங்களை சந்திக்கிறோம். இங்க நிறைய ஸ்டாண்ட் வைக்கப்பட்டிருக்குது, நிறைய நூல்கள் வைக்கப்பட்டிருக்குது, ஒரு ஈழத்து பெண்மணியின் எழுத்து வைக்கப்பட்டிருக்குது, ஓவியம் வைக்கப்பட்டிருக்குது, வேற வேற நிறைய புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்குது, யாழ் நூலகம் எரிப்பு சார்ந்த செய்திகள் பிரெஞ்சு மொழியில வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் உங்களுடைய மேசையில ஒரு வித்தியாசமான ஒரு விடயங்கள் வைக்கப்பட்டிருக்குது. முதல்ல உங்களை பற்றின ஒரு சிறிய அறிமுகத்தோட இந்த நேர்காணலை தொடங்குவோம்.
ம். சரி. வணக்கம். என்னுடைய பேர் வாசினி. நான் வந்து Tamil ப்ரௌனிஸ் உருவாக்கி இருக்கிறேன். அது வந்து பிள்ளைகளுக்கு விளையாட்டு மூலமாக தமிழை கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். அது முக்கிய காரணம் வந்து என் சொந்த பிள்ளைகள் அவைகளுக்கு Tamil சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு சுலபமான வழி இளம் வயதில் இருக்க தேடினா கிடைக்கல. அப்போ நானே உருவாக்கி.
சிறப்பு சிறப்பு. உண்மையிலேயே இப்படியான வழியால தான் இனி எங்களோட குழந்தைகளை கொண்டு போகலாம். இரண்டாம் நிலா காட்டி சோறு சாப்பிட்ட பிள்ளைகள் எல்லாம் போய் இப்போ வந்து இன்டர்நெட்டையும் இணையத்தையும் காட்டி சோறு சாப்பிட்ற தீத்த வேண்டிய தேவை வந்துட்டுது. அப்போ அவர்களின் வழியில தான் நாங்கள் கொண்டு போய் கல்வியையும் கொடுக்கலாம். அதை இளையவர்கள் நீங்கள் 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 அதை புதுசு புதுசாக உருவாக்கிக்க தான் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய இந்த வழியில ஒரு வழியை எனக்கு சொல்லுங்க, என்ன நீங்க Tamil மொழியை ஒரு குழந்தைக்கு, Tamil படிக்கிற Tamil பிள்ளைக்கு என்னன்னு நீங்க சொல்லிக் கொடுக்க போறீங்க? ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்க.
ஒரு விஷயம். சரி. அப்போ இந்த கார்ட்ஸ் வந்து உயிரெழுத்து மெய் எழுத்துன்னு இருக்கு. சரியா?
ஆமாம்.
இது வந்து ஒரு பிள்ளைக்கு கொடுத்தா இது அவருக்கு ஒரு விளையாட்டு. சரியா?
ஆமாம் ஆமாம்.
இந்த பேனை எடுத்து அவர் இந்த எழுதி சரியா
எழுதி பூவண்ணாண்டு எழுதி பார்க்க
ஊவனாண்டு எழுதி இதில் ஓடியோவும் இருக்குது. இப்போ தச்சம் பெற்றோர் மாதிரி கொஞ்சம் எழுத்த மறந்துட்டுனோம்டா ஓடியோ எடுத்து எழுத்தும் ஒளி இருக்குது, சொல்லுன்ற ஒளியும் இருக்குது.
எழுத்துண்ட ஒளி இருக்கு. ம்
வந்து பிள்ளை இதை அழிச்சிட்டு திருப்பி திருப்பி எழுதும்.
அழிக்க. ஓ, எழுத்துக்களை கொப்பிகளை எடுத்து எழுதாமல் இடத்தையும் பிடிக்காமல், ஆனால் மறுபடியும் மறுபடியும் அந்த பிள்ளை எழுதி கற்றுக்கொள்றதுக்கு உயிரெழுத்துக்களை அதோட அதில் வந்து
ஓடியோ இது இப்போ போடுறேன்.
ஆடியோ இதில் இருக்குது. அந்த ஒளியின் சத்தத்தை திரும்பவும் கேட்டு அந்த குழந்தை கற்றுக்கொள்றதுக்கு செய்திருக்கிறா. சிறப்பாக இருக்குது. Tamil மொழியில ஒரு புது வடிவமாக இருக்குது. சிறப்பாக இருக்குதம்மா. வாழ்த்துகள் உண்மையிலேயே.
நன்றி. இப்போ இதில் வந்து சாரி, இதில் வந்து அந்த இப்போ இதை QR கோடை இதில் போட்டால் வந்து
போடுங்க கேட்கப்பட்டா ஊனா என்று சொல்லி அந்த ஒளியின் சத்தத்தை தருது. QR code போட்டு அழுத்தினா ஊ நா என்று வருது. அப்படி அது உயிரெழுத்துக்களை சொல்லி கொடுக்குறோம். அதே போல் இங்கே வந்து காது என்றால் இந்த பசில்ஸ் குழந்தைகளுக்கு விளையாட பிடிக்கும். அது விளையாட பிடிக்காத பிள்ளைகளே இருக்காது. நான் எனக்கே பசில்ஸ் விளையாட நல்லா பிடிக்கும். அதை ஒன்றை சேர்க்கிறது, இணைத்து அது ஒரு வடிவமாக்குறது. அதில் வந்து காதுன்ற படமும் காவண்ணா தூணான்ற எழுத்தும் இருக்குது. அப்படி பல எழுத்துக்களை இணைச்சி அந்த நிறத்தையும் வச்சு அந்த குழந்தை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரியே செய்திருக்கிறார். அப்போ நிறைய நிறைய வடிவங்களை உருவாக்கி இருக்கிறார். ஒவ்வொரு வடிவத்தில் இன்றைக்கு 3 பெண்மணிகள் இங்கே இருக்கணும். உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருக்குது, நானும் பெண்ணாக இருக்கிறதுல இந்த இப்படியான பெண்மணிகளுக்கு மத்தியில் இளம் வயது குழந்தை, நான் நினைக்கிறேன் புலம்பெயர் நாட்டில் சின்ன வயசுல வந்திருக்கணும், அல்லது
இல்லை இந்த நாட்டில்
புலம்பெயர் நாட்டில் பிறந்த குழந்தைன்ற ஒரு எண்ணப்பாட்டில் Tamil மொழியை குழந்தைகளுக்கு எப்படி அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகலாம் என்று சொல்லி கொண்டு வந்திருக்கிறா. இது தமிழர்களுக்கு மட்டுமாண்டா நான் சொல்றேன், இல்லை, Tamil மொழியை கற்றுக்கொள்கிற ஏனைய நாட்டவர்களுக்கும் இது பெரிதும் உதவும். தயவு செய்து உங்களுடைய ஆதரவை இவருக்கு தாங்கோ. உங்களுடைய குழந்தைகளுக்கும் Tamil மொழியை இலகுவாக கற்றுக்கொள்ள சிறப்பான வழி செய்திருக்கிறார். அதே போல இன்றைக்கு நிறைய எங்களுடைய Tamil குழந்தைகள் வேற்று நாட்டவர்களை திருமணம் செய்யணும். அவர்களும் Tamil மொழியை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகினோம். அவர்களுக்கும் இந்த வழியை கொண்டு போய் சேர்த்தால் இலகுவாக அவர்கள் Tamil மொழி கற்கவும் வாய்ப்பு இருக்குது. வேறு ஏதாவது உங்கள் விடயம் சார்ந்து சொல்ல விரும்புறீங்களா, அல்லது நீங்கள் வேறு ஏதாவது செயல்பாடுகள் செய்கிறீங்களா?
இன்னும் எனக்கு இன்னும் கூட பிள்ளைகளுக்கு இது போய் சேரணும்னு ஆசைப்படுறேன். மேலும் மேலும் சப்போர்ட் வந்தால் வேறு வேறு விளையாட்டுகளும் உருவாக்கி விற்பனைக்கு விடலாம்.
ஓகே, நான் இவ தொலைபேசி எண் கீழே போட்டு விடுறேன். அவளுடைய மெயில் அட்ரஸையும் அல்லது அவற்றை இணையம் இருந்தால் அதையும் கீழே இதில் போட்டு விடுவேன். நீங்கள் அவவோட தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும் கட்டாயம். ஏனென்று சொன்னால் ஈழத்து குழந்தை, புலம்பெயர் நாட்டில் பிறந்து வளர்ந்த குழந்தை இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு விடயத்தை கையாண்டு கொண்டிருக்குது. எத்தனையோ பேர் என்ன என்ன வழியில போய்க்க Tamil மொழியை என்னென்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது, குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று செய்திருக்கிறாங்க. பெரிய ஒரு தொழில்நுட்பமான விடயத்தை செய்து போட்டு ஒரு ஒரு சிம்பிளா நிற்கிறா இந்த இந்த குழந்தை. ஆனால் ஒரு பெரிய ஒரு தொழில்நுட்பமான விடயத்தை டெக்னாலஜி, ஏன்னா இது ஒரு டெக்னாலஜி சிஸ்டத்தில் ஒரு லாங்குவேஜை கொடுக்குற சிஸ்டத்தை செய்திருக்கிறா. வாழ்த்துக்கள் அம்மா, உண்மையாக பெருமையாக இருக்குது. உங்களுடைய இந்த அறிவு சார்ந்த திறமை வந்து இன்னும் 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 வளரணும். வேகமாக வளர்றதுக்கு நான் என்னுடைய சார்பில் நான் உங்களுக்கு உதவி செய்வேன். வணக்கம் அம்மா.
நன்றி.